அஷ்அஸ் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக இருந்தாங்க. இவங்க ஹிஜ்ரி 8க்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உங்களைய 20 வருஷத்துக்கு முன்னாடி மக்காவில் வச்சு கண்டிருக்கேன். அதாவது இவங்க வியாபாரி ஆயிக்கிறாங்க. வியாபாரம் செய்வதற்காக வேண்டி ஹஜ்ஜுடைய காலத்தில் மக்காவுக்கு வாராங்க. வந்து மினாவுல வைத்து அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சாவாகிய அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடன் குடுக்கல் வாங்கல் செஞ்சு பிஸ்னஸ் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, அஷ்அஸ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, ஒரு மனிதர் வந்தார், வந்து வானத்தை பார்த்தார். வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் நடு உச்சிலிருந்து கொஞ்சம் சாய்ந்திருந்தது. அதாவது ஜவாலுடைய நேரம், லுஹருடைய நேரம் என்று சொல்லப்படும். வந்து அவர் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு ஒரு பெண் வந்தாங்க. வந்து அவர்கிட்ட பெண்ணுக்கேந்து அவங்களும் தொழுந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு சிறுவர் வந்தார். வந்து அவரும் இவங்க ரெண்டு பேருக்கு பின்னே தொழ தொடங்கினாங்க. இப்போ அஷ்அஸ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இது யாரு, என்ன மார்க்கத்தை இவங்க பின்பற்றாங்க, காபா முன்னோக்கி என்னவோ செய்கிறாங்களே, இது என்னன்னு கேட்ட நேரம் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரம் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல. அவங்க சொல்லுறாங்க, அதோ அவர்தான் முஹம்மது இப்னு அப்துல்லா என்னுடைய சகோதரனுடைய மகன். அதே போல் அவருக்கு பின்னால் தொழுந்த பெண் அவருடைய மனைவி ஹதீஜா பின் குவைலித். அதே போன்று அவங்களுடன் சேர்ந்து தொழுந்த அந்த சிறுவன் என்னுடைய அடுத்த சகோதரனுடைய மகன் அலி இப்னு அபி தாலிப். இந்த முஹம்மது பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய என்னுடைய சகோதரனுடைய மகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு மார்க்கத்தை கொண்டாந்திருக்கின்றார். அவர் கூறுகின்றார் அவர் நபி என்பதாக. அதே போன்று அவர் கூறுகின்றார், கைசர் கிஸ்ராயினுடைய அனைத்து பொக்கிஷங்களையும் ஒரு நாள் இந்த இஸ்லாத்துக்குள் எடுத்து நாங்கள் கைப்பற்றுவோம் என்ற விஷயத்தை சொல்லி அவர் நபி என்பதாக வாதித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதவர்கள் அவரை பின்பற்றக்கூடியவர் என்பதாக கூறிவிட்டு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அஷ்அஸ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்களும் இந்த இவரோட என்னால் பேச விருப்பமா என்று கேட்ட நேரம் அந்த நேரத்தில் அவருடைய உள்ளத்தில் இருந்த சில தடமாற்றங்களின் காரணமாக சொல்றாங்க, இல்லை இல்லை எனக்கு சரி வராது இது என்பதாக கூறுறாங்க. எனவே அப்படி கூறிவிட்டு 20 வருஷத்துக்கு பிறகு ஹிஜ்ரி 8க்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நேரத்துல இந்த விஷயத்தை நபி அவங்களுக்கு சொல்லிவிட்டு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் இந்த சந்தர்ப்பத்தை பாவித்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட 4வது மனிதனாக ஆகியிருப்பேன். அதே போன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்களில் 2வது அந்தஸ்தை பிடித்திருப்பேனே யா ரசூலல்லாஹ் என்று கவலைப்பட்டார். எனவே சங்கைக்குரியவர்களே, எங்களிடத்திலும் ஏதாவது சந்தர்ப்பங்கள் இபாதத்துடைய விடயமோ நல்ல விடயங்களுடைய சந்தர்ப்பம் வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் அதனை கைவிட விடக்கூடாது. கைவிட்டு விட்டு அதுக்கு பிறகு அதனை நினைத்து கை செய்தப்பட்டு அதனை செய்ய கிடைக்கலை, இவ்வளவு காலம் பிந்தின பிறகு இப்ப நான் செய்கிறேனே என்ற விஷயத்தை கை செய்தப்படுறது இருக்குதே, இதில் எந்த ஒரு பிரயோஜனமும் வரமாட்டாது என்ற விஷயத்தை நாங்கள்.